அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரங்களை கொண்டது. கும்பத்துக்கு அதி அற்புதமாக இருக்கு. ஐந்தாம் இடத்து குரு ஜென்மராசியை பார்க்கிறார். இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தவங்க, பிரச்சனை இருந்தவங்க, என்னடா பண்ண உக்காந்துருந்தவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி வருமானத்தை கொடுக்குறாங்க. வண்டி வாகனத்துக்கு வண்டி வாகனம், வீடு இல்லாத வீடு, கல்யாணம் இல்லாத கல்யாணம், குழந்தை இல்லாத குழந்தை எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் வர்றது மிதுன குரு. மிதுனத்துக்கு வந்து தன்னுடைய பகை வீட்டு குருபான் வந்தாலும் செய்யறது என்னமோ சிறப்பாக தான் செய்கிறாரு. எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாரு. இந்த குரு பயிற்சி எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாரு. யார் யாருக்கு என்னென்ன இல்லையோ அதை பார்த்து செய்கிறார் இந்த குரு. அதில் மாற்றம் இல்லை. அதுவும் கும்பராசிக்கு வந்து சொல்லவே வேண்டாம். புதுசாக வீடு எல்லாத்துக்கும் அமையும். மேக்சிமம் 70% பேருக்கு வீடு அமைஞ்சிருது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வீட்டில் இருக்கான், ஒத்தைக்கு ஒத்த ஒரு 8க்கு 8 10க்கு 10 கூடியிருக்கான். அவன் கூட பார்த்தா ஒரு 5-6 ரூம் இருக்கிற மாதிரி வாடகைக்கு போயிடுவான். நல்லா இருக்குது. புதுசாக தொழில் செய்கிறவங்க தொழில் ஆரம்பிச்சிடுறாங்க. கட்டட தொழில் இருக்கவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. டாக்டர் தொழில் இருக்கவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஹோட்டல் தொழில் இருக்கவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்ல வருமானம் வருது. நல்லா வச்சிருக்கிறார் குரு, நல்லா கொடுக்குறாரு, ஆரோக்கியத்தை நல்லா கொடுக்குறாரு, செல்வாக்கு கொடுக்குறாரு, குழந்தைகள் நல்லா படிக்க வச்சிடுறாரு, குழந்தைகளுக்கு உண்டாலாம் நல்லா செஞ்சு கொடுக்குறாரு இந்த குரு. இப்போ ஒரு டாக்டர் தொழிலில் படிக்கிற பொண்ணாகட்டும், டாக்டர் படிக்கிற பையனாகட்டும், வக்கீல் தொழிலுக்கு போகிற பசங்களாகட்டும் நல்லா வர்றாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்க தெய்வீக வழிபாடில் முக்கியமான வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சக்கரத்தாள் வழிபாடு எல்லாம் பண்ணணும். கூடுமான வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மகாலட்சுமிக்கு தாமரை பூசி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும்.